ஹாய் வீவர்ஸ், மாட்டிக்கொள்ளப்படும் தங்கமயில், மறுபக்கம் அரசிக்கு கல்யாணமா? பாண்டியன் எதிர்க்கும் விஷயம் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயில் வந்து வசமாக மாட்டிக்கிறாங்க. ஏன்னா வந்து அத்தை வந்து நகையெல்லாம் கொடுக்குறாங்க. கோமதி கொடுத்த நகையை வந்து பார்க்கும்போது வந்து அந்த நகையெல்லாம் கருத்து போயிருக்கு. இதை பார்த்து வந்து தங்கமயில் வந்து ராஜகிட்டையும் மீனாக்கிட்டையும் ரொம்பவே புலம்புறாங்க. பாரு இந்த நகை பாரு எப்படி பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாரு, எனக்கு பயமாக இருக்குது, நகையெல்லாம் கருத்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நகையெல்லாம் கருத்து போனால் பரவாயில்ல, வேறு நகை இருக்குல்ல அதை எடுத்து போட்டுக்க, அத்தை இந்த நகையை தான் போடணும்னு சொன்னாங்களான்னு கேட்கும்போது இல்லை அப்படி இல்லைன்னா அத்தைக்கிட்ட இந்த நகையை ஒப்படைக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து தங்கமயில் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து அதாவது மீனாவும் மீனாவோட ஹஸ்பண்டை வந்து வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதை பார்த்தா ராஜுக்கு வந்து அக்கா சூப்பராக இருக்கேங்க்கான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் தான் அவன் கேட்க மாட்டான், அவன் கிழிஞ்ச சட்டையை போட்டுட்ருக்கான், அவன் எப்பயுமே வந்து நான் சொல்கிறத கேட்க மாட்டான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அரசி வந்து கடத்தப்படுறாங்க. அரசி கடத்தப்பட்டதுக்கப்புறம் வந்து குமரவேலோட ஆட்டம் ஆரம்பமாயிருச்சு. குமரவேல் இந்த கல்யாணத்தை விட்டு நம்ம கல்யாணமே பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி வந்து குமரவேல் வந்து அரசி கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறாங்க. பாண்டியன் வந்து கரெக்டாக வருவாங்க, அப்போ தாலி கட்ட போகிறாங்க. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.